Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel channel. இந்த சேனலில் உங்கள் செவிகளுக்கு இதம் தந்து இனிமை சேர்க்கும் நாவல்களை இடைவிடாமல் கேட்கலாம். ஆடியோ நாவல் கேட்க மட்டுமல்ல, கதைகள் வாசிக்க வேண்டுமென்றால் நம்ம தளத்திலும் வாசிக்கலாம். PraveenaThangarajnovels.com என்று கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. அதில் உங்கள் அபிமான ரைட்டர் பிரவீணா தங்கராஜின் புது நாவல்கள், மேலும் முடிவுற்ற சில நாவல்கள் வாசிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அத்தோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு மகிழ்ந்து கருத்திடும் அன்பான வாசகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். பூ பூக்கும் ஓசை, அத்தியாயம் 18. விக்னேஷ் காலையிலேயே வீட்டிற்கு சென்று அலுவலகம் செல்ல வேண்டும் என்று கூற ஸ்ரீநிதி கல்லூரிக்கு கிளம்பவும் அவனோடு செல்வதாக கூறி விடை பெற்றாள். பூர்ணா கேப் வந்ததும் அவளும் கிளம்பினாள். அவள் வந்ததும் சத்யதேவ் இடத்தை காண அது வெற்றிடமாக காட்சியளித்தது. தன் பணியை கவனிக்க அரை மணி நேரம் தாமதமாக வந்து சேர்ந்தான். அவன் வந்து அரை மணி நேரம் கழித்து பூர்ணா அழைத்து காரணம் கேட்க, பர்சனல் மேம் என்றான். பூர்ணாவுக்குள் அவனின் மேம் என்ற வார்த்தை முதல் முறையாக வலித்தது. தேவ், கலைவாணி விக்னேஷ் நேத்து வந்தாங்க, ஹாப்பியா போச்சு. மார்னிங் தான் விக்னேஷ் வீட்டுக்கு போனாரு. ஸ்டில் கலை வீட்டில தான் இருக்கா என்று கூறவும், அதான் நேத்தே சொல்லிட்டீங்களே என்று கூறினான். என்னாச்சு, ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க, சொல்லணும்னா சொல்லுங்க என்று அக்கறையாய் கேட்டாள். ஒன்னும் இல்லை, உனக்கு சொன்னா புரியாது. என் சித்தப்பா பொண்ணுக்கு மேரேஜ், போக முடியல என்று அயற்சியாய் கூறினான். ஐஸ்வர்யான ஆன்ட்டி சொன்னாங்களே, அவங்களுக்கா என்று நிறுத்தினாள். ஆமா, என் சித்தப்பா பொண்ணு, என் தங்கச்சி. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கேட்டியே, உன் அக்கா தங்கச்சிக்கு இப்படி திருட்டு கல்யாணம் நடந்தா என்ன பண்ணுவேன்னு. அடிச்சேன், இழுத்து போட்டு செவுள்ளே நாலரை. நீ என்ன அடிச்சதெல்லாம் ஜஸ்ட் ஒத்தடம், அன்னைக்கு பார்த்துருக்கணுமே என்று திருமணம் போக இயலாத இயலாமையில் பேசினான். தேவ் என்றதும் கைத்தட்டும் ஓசை கேட்டது. கதவில் சாய்ந்து சூர்யா, வாவ் தேவ் வாவ், என்னம்மா உருகிற என்றவன் கோபமாய், இங்க என்ன லைலா மஜ்னுவுக்கு பதிலா நீங்க டூப் போட போறீங்களா? லுக், இது ஆபீஸ், இங்க சீனியர் ஜூனியர்னு கூட பாக்காதுன்னு பெரிய இவளாட்டம் பேசிட்டு இப்ப என்ன தேவ்னு கொஞ்சல் என்ன சத்யதேவ், வேலையோட உங்க லவ்வையும் பக்காவா மெயின்டைன் பண்றீங்க போல என்றான் சூர்யா. சத்யதேவோ பூர்ணாவை பார்க்க அவளோ கையை பிசைந்து சத்யதேவை கண்டு பேச்சற்று நின்னாள். சத்யதேவ் சூர்யா பேசியதற்கு எதற்கும் பதில் அளிக்காமல் தனது கேபினை நோக்கி சென்றான். மடமடவென சிஸ்டமில் டைப் செய்தவன் தனது பணி நீக்க கடிதம் எழுதி அனுப்பிவிட்டு பூர்ணாவிடம் தெரிவித்துவிட்டு, சொல்லாம ரிசைன் பண்றேன், என் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுங்க என அவன் பாட்டிற்கு சென்றான். பூர்ணா அவனின் பணி நீக்க கடிதத்தை கண்டு திகைப்புற்று நின்றாள். சூர்யாவோ, என்ன ஒரு கெத்துல, உன் எதிரில திட்டினதும் வேலை வேணான்னு போறான், ஏன் உன் சம்பளமே போதும்னு நினைக்கிறானா என கேட்டதும் பூர்ணாவோ, தேவையில்லாத கேள்விக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை என்று பூர்ணா சூர்யாவை புறம் தள்ளினாள். நான் காலேஜ்ல விளையாடினேன், ஆனா இப்போ உண்மையா லவ் பண்ணியும் என்னை உதாசீனப்படுத்துறியே, ஏன் அவன் தான் உன் கண்ணுக்கு அழகா தெரியறானா? அன்னைக்கு போட்டோல ஒருத்தனை காட்டின என்று நெருங்கவும் பூர்ணாவோ, Surya, this is the limit, என்னோட பர்சனலை உன்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை என்று கூறிவிட்டு பிரியாவை கூப்பிட அவள் வந்ததும் சூர்யா சென்று விட்டான். அன்று மாலை வீட்டுக்கு போகும் பொழுது 2-3 முறை சத்யதேவிற்கு அழைக்கவும் அவன் எடுக்கவில்லை. அவமானமாய் உணர்ந்து மெதுவாய் வீட்டுக்குள் நுழைய டிவி சத்தம், சிரிக்கும் சத்தம் மகிழ்ச்சியாய் வீடு நிறைந்திருப்பதை உணர்த்தியது. ஸ்ரீநிதி விக்னேஷிடம் நன்றாய் பேசவும் கலைவாணியோ அக்கா வந்துட்டா என்று கூறவும் விக்னேஷை பார்த்து பேச்சற்று நடந்தாள். கலைவாணி, நான் சத்யதேவ பார்த்துட்டு வந்துடுறேன் என்று நழுவினான். பூர்ணாவோ விக்னேஷ் சென்றதும் அவனையே பார்த்து ஏதோ சொல்ல வந்து வாயடைத்து நின்றாள். விக்னேஷ் நேராக சத்யதேவ் வீட்டிற்கு வந்த பொழுது எங்கோ செல்ல தயாராகி இருந்தான். ஹாய்டா என்று விக்னேஷ் வந்ததும், வாப்பா, மாமனார் வீட்டுலதான் இருக்கியா, ரொம்ப சந்தோஷப்பா என்று காயத்ரி கேட்கவும், ஆமாமா என்று சிரித்தபடி வந்தவன், என்னாச்சுடா, போன் பண்ணா எடுக்க மாட்ற என்று வந்தான். அவன் கேட்டு முடிக்க பத்ரியின் பைக் சத்தமும் வாசலில் கேட்டது. உன்னையும் சக்தியையும் புரிஞ்சுக்கவே முடியலடா. உன் தங்கச்சி கல்யாணத்தை பார்த்து வெறி வந்தவன் மாதிரி அடிச்சதா கேள்விப்பட்டேன். அதே தப்ப இங்க நான் செஞ்சுட்டு கல்யாணம் பண்றேன்னு சொன்னதும் முத ஆளா மாலை பூங்கொத்துன்னு வாங்கிட்டு வந்து சேர்த்து வச்ச. அவன் என்னடானா படிச்ச வேலையை விட்டுட்டு சொந்தமா பீட்சா கார்னர் வைக்கணும்டான்னு கடையை திறந்து நிக்கிறான் என்று விக்னேஷ் பேசவும் பத்ரி கையை வைத்து தடுத்தான். மச்சான் அதெல்லாம் விடு, இவனை அரைஞ்ச அந்த பூர்ணா பொண்ணுக்கு கீழே இவன் வேலை பாக்குறானாமே, அது ஏன் நம்ம கிட்ட சொல்லவே இல்ல? கேளுடா, ஒரு மாசம் ஆக போகுது, சார் மூச்சு கூட விடல. இதுல அந்த பூர்ணா கிட்ட சார் உங்க காவியத்தை புட்டு புட்டு வச்சு ஒண்ணு சேர்த்திருக்காரு, நம்ம கிட்ட ஏன் சொல்லலடா? இப்ப 2 நாளா ஏன் போன் எடுக்கல? அதுக்கு ஆன்சர் பண்ண சொல்லுடா என்று பத்ரியும் சேர்ந்து கொண்டு வினவினான். சத்யதேவ் மூச்சு விடாமல் யாரிடமும் பேசாது இருந்தான். அவன் கிட்ட சொல்லிருப்பானாடா, சக்தியும் நேத்துல இருந்து சொல்லி வச்சாப்ல சரியில்லை, போன் எடுக்கல என்று பேசவும் சத்யதேவ் யோசனை வயப்பட்டு திரும்பினான். இங்க கேக்குறதுக்கு பதில் சொல்லு சத்யா என்று விக்னேஷ் அதட்டினான். டே, இன்னைக்கு தான் ஜாப் ரிசைன் பண்ணிருக்கேன், எனக்கு அங்க செட் ஆகல, எப்படியும் அங்க நிலைச்சிருக்க மாட்டேன்னு தெரியும், அதனால சொல்லல. அப்படியே சொன்னாலும் என்ன பண்ணுவீங்க, ரெண்டு பேரும் ஓட்டுவீங்க என்று கூறினான். இரு நட்புகளும் அவனை புரிந்து கொண்டு அமைதியானது. டேய், அவனையும் கூப்பிடுடா, ஒன்னா இங்கே சாப்பிட்டு போவோம் என்று விக்னேஷ் கூறிட, எதுக்கு? ஏய், அவன் லோன் வாங்கி கடை திறந்திருக்கான், நினைச்ச நேரம் மூடவா? நீ மாமியார் வீட்டுக்கு தானே வந்த, அங்க போய் மொக்கு என்று கூறினான் சத்யதேவ். பத்ரியோ, மச்சி எங்க வீட்டுல பெரிய சண்டடா, ஒரு வழியா சமாதானமாகி வனிதாவையே கட்டி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க, ஆனா 6 மாசம் போகட்டும்னு ரூல்ஸ் போட்டிருக்காங்க என்று பத்ரி கூறவும் சத்யதேவ் மற்றும் விக்னேஷ் வாழ்த்து தெரிவித்தனர். ஹாலில் உதயேந்திரன் காயத்ரியிடமும் பகிர அவர்களும் வாழ்த்தினார்கள். சொல்ல மறந்துட்டேன் சத்யா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு வருமே, நீ கூட தங்கச்சி மாதிரின்னு சொல்வியே, அந்த பொண்ணு பேரு ஸ்ரீநிதியாடா? அங்கதான் கலை வீட்டுல இருக்கா, படிக்க வந்திருக்கா, என்னையெல்லாம் பாத்திருக்காளாண்டா. கலையோட அக்கா பூர்ணாவை விட நல்ல பழகுறா, அண்ணா அண்ணான்னு வாய் நிறைய கூப்பிடுறா என்றதும் சத்யதேவிற்கு ஸ்ரீநிதியின் செய்கைக்கு காரணம் புரிந்தது. ஸ்ரீநிதி தன்னிடம் உதவி கேட்டு இயலாதென அடுத்து விக்னேஷிடம் உதவி கேட்க முயல்கின்றாள் என, உன்கிட்ட தனியா பேசணும் வா என்று வாக்கிங் போல அழைத்து சென்றான். ஸ்ரீநிதி சக்தியை லவ் பண்றாளாம். நீங்க எல்லாம் ஐஷு விஷயத்துல நான் மனசொடஞ்சு ஒடிஞ்சு போறேன்னு வந்து 2 வாரம் இருந்தீங்களே, அதுல அவ சக்தியை நோட் பண்ணிருக்கா. சக்திய பத்தி அம்மா கிட்ட விசாரிச்சு இப்ப லவ்னு சென்னை வந்திருக்கா. அங்க படிக்கிறதுல எல்லாத்துலயும் அரியர் வச்சுட்டு இங்க இன்டீரியல் கோர்ஸ் படிக்கணும்னு வந்திருக்கா. அவனை தேடி நேத்து பீஸா கடையில உட்காந்து 1 மணி நேரமா போக மாட்டேன், என் லவ்வுக்கு ஓகே சொல்லுன்னு அவனை டார்ச்சர் பண்ணிருக்கா. எனக்கு அவன் போன் போட்டு அவளை கூட்டிட்டு போக சொல்லிட்டான். நான் வீடு எதுன்னு கேட்டப்பதான் அவ பூர்ணா வீட்டை சொன்னான். ஷாக் ஆயிடுச்சுடா. சுத்தி சுத்தி பூர்ணாவே வந்து சேரவும் மைண்டே சரியில்லை. டேய், நீ அவ நல்லா பேசுறான்னு உதவி பண்ணிட்டு தெரியாத, இப்பதான் கலையோட வீட்டுல சேர்த்திருக்காங்க என்று சத்யதேவ் கூறி முடித்தான். என்னடா பொண்ணுங்க இந்த அளவு ஃபாஸ்டா இருக்காங்க, வேர்த் தான் நம்ம சக்தி, பார்த்ததும் பிடிக்கிறதுல தப்பில்லையே என்று விக்னேஷ் பேசவும் தலையில் தட்டினான். நீ இப்படிதான் திங்க் பண்ணுவேன்னு சொல்ல வந்தேன், ஹெல்ப் பண்றேன்னு சக்தி கிட்ட வாங்கி கட்டிக்காத என்றான் சத்யா. ஏன் மச்சி, ஒரே வீட்டுல நம்ம 3 பேரும், சாரி சாரி, பூர்ணாவுக்கு எவனையோ கோத்துட்டாங்க, நாங்க 2 பேரும் பொண்ணு எடுத்தா என்ன தப்பு என்றவனை சத்யதேவ் சட்டென திரும்பி முறைத்தான்.
ஏண்டா பிரச்சனை பண்ணணும்னே பேசுவியா? பல்ல உடைச்சிருவேன். நானே எந்த பிரச்சனையும் வேணான்னு ஒதுங்கி இருக்கேன். நீ வேற தயவு செஞ்சு அவளை உசு பேத்தாத, படிக்கிற வேலையை பார்க்க சொல்லு என்று கடிந்தான். மச்சான், நான் கூட பூர்ணா அறையவும் உன் பழைய கோவம் தலை தூக்க அடிச்சு அப்படியே சாரி கேட்டு லவ் டெவலப் ஆகும்னு எதிர்பார்த்தேன். பத்ரி மச்சான் கூட அது மாதிரி பேசிட்டு இருந்தான். நீ வேற ஒரே ஆபீஸ்னதும் ஒரு நிமிஷத்துல என்னென்னவோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன்டா என்றதும் சத்யதேவ் பல்லை கடிக்கும் சப்தம் கேட்டது. பொறுமடா, ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ண என்று பேசவும் தூரத்தில் சரவணன் இருவரையும் பார்த்தபடி வண்டியை நிறுத்தினான். ஆனால் கீழிறங்கி போய் அறிமுகமின்றி பேச தயங்கி வீட்டிற்கு வெளியே வண்டியை நிறுத்தினான். பூர்ணா வீட்டை அடைந்ததும் அழைப்பு மணி அழுத்த கதவை திறந்த பூர்ணாவோ வரவேற்க மனமின்றி இருந்தாள். ஹாய் டியர், ஷாக்கிங் சர்ப்ரைஸ், இன்னைக்கு வந்தா தானே உங்க சிஸ்டர் அவங்களோட ஹஸ்பண்டை பார்க்க முடியும் என்றவளை கண்டு வாங்க என்று வரவேற்றாள். வீட்ல யாரும் இல்லையா என்று பூர்ணா அருகே வரவும் பூர்ணாவோ அவனின் நெருக்கத்தில் எரிச்சல் அடைந்து அதை முகத்திலும் பிரதிபலித்தாள். என்னாச்சு? மேரேஜ் டேட் சொல்ல வந்தேன், அப்பதானே பத்திரிக்கை அடிக்க முடியும் என்றதும் பூர்ணாவுக்குள் கலக்கமே உண்டானது. கதைகள் உங்கள் மனதிற்கு நெருக்கமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதைகளின் அப்டேட் தொடர்ந்து அறிய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு கருத்திடும் வாசகர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.